ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் ஷார்ட்ஸ் டுவெண்ட்டியில் வந்து நினைவு டெஃபினிஷன், நினைவுகளின் வகைகள் பார்த்தோம். இப்போ வந்து நினைவு கூறுதலில் கீழ்கண்ட மூன்று படிநிலை செயல்கள். ஒரு நினைவு கூறுதல் எப்படி நம்ம வந்து கற்ற அந்த என் எதன் மூலமாக க கற்றிருப்போம், எதை வச்சு நம்ம இப்போ ஒரு பொருள் பொருளை பார்த்தோம், இது வந்து அது செவ்வகமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்மளுடைய அது கற்கும் பொருளின் தன்மை, அப்படி ஒரு மூணு வகை இருக்குது. நினைவு கூறுதலில் கீழ்கண்ட மூன்று படிநிலை செயல்களில் செயல்படுது. கற்றல் வந்து எப்படிலாம் நம்ம கற்றிருப்போம், ஒரு மாணவன் கற்க முடியும் அப்படின்ட்டு போட்டிருக்குது, சொல்லியிருக்குது. என்னென்னு பார்க்கலாமா? கற்கும் பொருளின் கற்கும் பொருளின் தன்மை. இப்போ நம்ம வந்து கற்கும்போது ஏதாவது ஒரு நம்ம கற்றுக்கொள்ளும் போது எப்படி பார்ப்போம்? அளவு, ஒரு கற்கும் பொருளை ஒரு பொருளை பார்க்கணும், அதனுடைய அளவு அல்லது நீளம் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பொருளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதனுடைய சிக்கல் தன்மை, ஏதாவது அதில் ப்ராப்ளம் இருக்குது அப்படி பார்ப்போம். தொடர்புடைய தன்மை, அது வந்து எதற்கு தொடர் தொடர்பு சொல்லும்போது அது எதற்கு வந்து யூஸ் ஆகும், அது வந்து எதனோட தொடர்பு அப்படின்ற ஒரு இதில் அது வந்து நம்ம அந்த முறையில் நம்ம கற்றுக்கொள்கிறோமா. நெக்ஸ்ட் வந்து கற்பவன் இயல்பு இயல்புகள், கற்பவரினுடைய இயல்புகள், நுண்ணறிவு நுண்ணறிவு அவருடைய கற்பவருக்கு எப்படி நுண்ணறிவு இருக்குது. அடுத்து ஊக்கம், ஆர்வம் ஆர்வம் ஆர்வம். நெக்ஸ்ட்டு தேவை, என்ன தேவை, உடல்நிலை, உடல்நிலை நல்லா இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், கற்பவர் வந்து நல்லா கற்க முடியும் எதுனாலும். நெக்ஸ்ட்டு கற்கும் முறைகள், நம்ம படித்ததை வந்து எப்படி நம்ம வந்து கற்றுக்கொள்வோம்னு பார்க்கும்போது, இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பேராகிராஃப் இருந்துச்சுன்னா அது வந்து சிலவங்க வந்து மனப்பாடம் பண்ணுவாங்க, குருட்டு மனப்பாடம். ஒரு சில மாணவர் வந்து பொருளுணர்ந்து கற்றுக்கொள்வாங்க. நெக்ஸ்ட்டு இந்த கற்கும் முறைகளில் நாலு வகை இருக்குது. குருட்டு மனப்பாடம், பொருள் உணர்ந்து கற்றல். நெக்ஸ்ட்டு பகுதி பகுதியாக கற்றல். ஒரு சாப்டர் இன்னொரு ஒரு சாப்டர் ஃபிசிக்ஸ்னால் ஒரு சாப்டர் இயற் இது கெமிஸ்ட்ரி அப்படின்னு பதிவாங்க. அது ஒரு சிலர் முழுமையாகவே கற்றுக்கொள்வாங்க. மூணாவது வந்து தொடர்பு படுத்தி கற்றல். அந்த பாடத்தோடு வேறு வாழ்க்கை நடைமுறை இல்லைன்னா இந்த இது ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கலாகவே தொடர்பு படுத்தி கற்றுக்கொள்வாங்களா அந்த முறை. இன்னொரு இது வந்து சிறுக சிறுக கற்றல். சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்வாங்க, கற்றுக்கொள்வாங்க. இதுதான் அந்த இந்த முறை அந்த நினைவு கூர்வதற்கு நம்ம எப்படிலாம் கற்று கற்றுக்கொள்ள முடியும்னு இந்த மூணு இதில் உளவியலாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ சிறந்த நினைவின் இயல்புகள், சிறந்த நினைவின் இயல்புகள் சொல்லும்போது சிறந்த நினைவாற்றல் உடையவர் அவருக்கு வந்து ஒரு ஐந்து விதமான இது இருக்குது. அவரை நம்ம எப்படி பார்க்கணும்னா விரைவு. விரைவுன்னு சொல்லும்போது பழைய அனுபவங்களை வந்து அவர் மிக விரைவாக நினைவுக்கு கொண்டு வந்துடுவார். அதான் அவர் வந்து சிறந்த நினைவாற்றல், அது வந்து விரைவுன்னு சொல்லுவாங்க. துல்லியம், நினைவில் இருந்து வந்தது சிதையாமல் அப்படியே மிந்தி நடந்தது அப்படியே நி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தால் அதை வந்து அப்படியே சொல்வார்ல, நினைவில் இருந்தது அந்த எப்படி நடந்துச்சோ அதேமாரி சொல்லுவாங்களா, பிசகாமல் அப்படி ஒரு வார்த்தை சொல்லுவோம்ல, அந்த மாரி சொல்கிறது தான் சிறந்த நினைவாற்றல் உள்ளவர். கால அளவு, எவ்வளவு நீண்ட காலத்திற்கு கற்றல் அனுபவங்களை மனதில் இரு இருந்த பின்பும் ஒரு அளவீடு.
எவ்வளவு நீண்ட காலத்திற்கு கற்ற கற்றல் அனுபவங்களை மனதில் இருத்தி பின்பு வெளிக்கொணர அவர் முடிகிறது என்பது சிறந்த நினைவின் ஒரு அளவீடு. எந்த எத்தனை வருஷம் ஆனாலும் அவரால் என்னது மறக்க முடியாமல் அதை வந்து அப்படியே இது ஒரு அளவீடு, கால அளவீடு. இத்தனை வருஷம் ஆயிட்டு, ஐம்பது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிட்டு வச்சுக்கோங்க, அது ஒரு கா அப்படி இருக்கிறவர் வந்து ஒரு சிறந்த நினைவாற்றல். எளிதாக வெளிக்கொணர்தல் வந்து யாருடைய உதவி இல்லாமல் நம்ம வந்து ஞாபகப்படுத்தாங்க ஞாபகப்படுத்தாமல் யாருடைய உதவியின்றி நினைவுகளை எனது வெளிப்படுவது வந்து எளிதாக வெளிக்கொணர்து, அவரும் சிறந்த நினைவாற்றல் உடையவர். பொருத்தமான அல்லது பயன்படுத்தக்கூடியது. இப்படி இதுக்கு என்னென்னா தேவையான இடத்தில் தேவையான நேரத்தில் வந்து நினைவு நினைவு கூறுவது. தேவையான இடத்தில் தேவையான இடத்தில். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நேர்முக தேர்வு வந்து நேர்முக தேர்வில் வந்து விடையளிக்க முடியாதவர் வந்து பேட்டி முடிந்த பின் வந்து அறையை விட்டு வெளியேறும்போது சரியான விடையை நினைவுக்கு கொண்டு வருவதனால வந்து அவருக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்போ அந்த தேவையான இடத்தில் தேவையான நேரத்தில் வந்து அந்த நினை அந்த இப்போ கேள்வி கேட்குறக்கு ஆன்சரை சொன்னோன்னா அது வந்து எனது பொருத்தமான ஒரு நி நினைவாற்றல் உள்ளவர், சிறந்த நினைவாற்றல் உடையவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது நான் கற்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் நான் வந்து நாகராஜன் அவங்க புக்கு ஆசிரியர் புக்லேருந்து நான் எடுத்தது. நீங்களும் வேணால் பார்த்துக்கிடுங்க. நமக்கு கொஷின் கூட கேட்கலாம். நினைவின் இயல்புகள் இப்படி கேட்கலாம். சிறந்த நினைவாற்றல் உடையவர் எப்படி காணப்படுவார்னு சொல்லி துல்லியம், எளிதாக வெளிக்கொண அப்படி நிறைய இந்த ஹெட்டிங்கை கொடுத்துட்டு வேறு ஒரு ரெண்டு பாயிண்ட் கொடுக்கலாம். அப்போ நம்ம வந்து இந்த ஹெட்டிங்லாம் ப படித்தா தான் நம்ம எழுத முடியும். எப்படினாலும் கொஷின் கேட்க வாய்ப்பு இருக்குது. All the best. Thanks all. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோவில் பார்க்கலாம்.